தங்கம் என்ன பண்ணுறீங்க?
நானா சப்பாத்தி காலைல சுட்டது மீந்துருச்சுல, அதை அப்படியே நம்ம ஸ்டைலில் சில்லி பரோட்டா பண்ணலாமான்னு ரெடி பண்ணுறேன்.
ஆ. சரி. என்ன பரோட்டா?
சில்லி பரோட்டா. சப்பாத்தி மீந்து சப்பாத்தி அப்படி இந்த மாதிரி ரோல் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம்.
ஓகே.
கட் பண்ணி எடுத்துட்டு அடுத்து என்னென்ன செய்ய போகிறோன்றதை வீடியோவில் பார்க்கலாம், சரியா?
இது என்ன இது என்ன கட் பண்ணி வச்சுருக்கீங்க? தக்காளி வெங்காயமா?
அதுக்கு தேவையான தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், இதோட என்ன என்னென்ன சேர்மானம் சேர்க்கணும்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்கும்போது காமிக்கலாம், சரியா? வாங்க. குட் மார்னிங் டு ஆல், அனைவருக்கும் வணக்கம். டுடே என்ன வீடியோ, நம்ம ஸ்டைலில் சப்பாத்தி சில்லி பரோட்டா எப்படி பண்ணுறதா பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சு கடாய் சூடானதுக்கப்புறம் டூ டீஸ்பூன் ஆயில் விட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு விட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலையை சேர்த்துக்கிறோம். காரத்துக்காக நான் ஒரு அஞ்சு பச்சை மிளகா நீல வாக்கில் கீறி சேர்த்துருக்கேன். அதோட ஒரு குடமிளகாயும் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட குடமிளகாய் இல்லைனாலும் பரவாயில்ல, முட்டைக்கோஸ் எதுனாலும் நம்ம சேர்த்துக்கிடலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம். நல்லா வதக்குனதுக்கப்புறம் உங்கள்கிட்ட பெரிய வெங்காயம், நான் நார்மல் மீடியம் சைஸ் ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதுக்குள்ளேயும் பாப்பா இடையில வந்துட்டு அவங்க அண்ணங்க அடிக்கிறாங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு என்னை கூப்பிட ஆரம்பிச்சிட்டா. பெரிய வெங்காயத்தை வந்து நீல வாக்கில் கட் பண்ணி நான் சே பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்தாலும் சரி, குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி சேர்த்தாலும் சரி, பட் நீல வாக்கில் சேர்த்தா தான் கொஞ்சம் நல்லா எடுத்து சாப்பிடும்போது நம்மளுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் நீல வாக்கில் சேர்த்துக்கிட்டேன். நல்லா அதையும் நல்லா வந்து ஒரு பொன்னிறம் வர வரைக்கும், இந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கிறோம். இப்போ நம்மகிட்ட இருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டே சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடிமேடாக இருந்தால் சேருங்க, இல்லை அப்படின்னா நாலு பல் பூண்டு கொஞ்சோண்டு இஞ்சி எடுத்து நல்லா தட்டி சேர்த்தாலும் அதுவும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். ஒரு நல்ல நாலு பழுத்த தக்காளி பழத்தை புளிப்புக்காக நான் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளி பழம் வந்து நல்லா மசியணும். அந்த ஸ்டேஜ் வர இந்த ஸ்டேஜ் வர்ற அளவுக்கு நம்ம நல்லா மசிச்சு விட்டுக்குருவோம். கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீ டீஸ்பூன் மிளகாய்த்தூள், காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கேன். நான் வீட்டில் நானே வந்து வீட்டில் அரைச்சது. கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக கரம் மசாலா எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். எல்லா மசாலாவும் ஒன்றா சேரணும், அந்த அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்குருவோம். வதக்கி விட்டதுக்கப்புறம் இப்போ இப்படியே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சப்பாத்தி ரோலை கொட்டினாலும் சரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் டேஸ்ட்டு வேணும், கடை கடை டேஸ்ட்டு வேணும் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்க கொஞ்சம் சோயா சாஸ், சில்லி சாஸ் ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த ஸ்மெல்லெல்லாம் கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் லைட்டாக ஒரு டூ மினிட்ஸ் வந்து வதக்கி விட்டுட்டே இருப்போம். வதக்கி விட்டதுக்கப்புறம் அந்த சோயா சாஸும் சில்லி சாஸும் ஸ்மெல் வந்து கொஞ்சம் போ போனதுக்கப்புறம் நம்மகிட்ட உள்ள சப்பாத்தி ரோலை வந்து ரோல் பண்ணி நல்லா இந்த மாதிரி கத்தி வச்சு நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி அழகாக நல்லா நீல வாக்கில் வரும். அதையும் நல்லா உள்ளே சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக கரண்டியை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து அந்த மசாலா எல்லாமே நம்ம கட் பண்ணி சேர்த்துருக்க சில்லி பரோட்டாவில் வந்து சேரணும். அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரண்டி விட்டு கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் கிளறி விடுங்க. இந்த ஸ்டேஜ் ஃபுல்லாக வந்ததுக்கப்புறம் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி சேர்த்தாலும் இன்னும் டேஸ்ட் கூட இருக்கும். பட் என்கிட்ட முட்டை இல்லை, அதனால் நான் முட்டை சேர்க்கலை. இதுதான் நம்ம ஃபைனல் ரிசல்ட் சப்பாத்தி சில்லி பரோட்டா. இறக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி இறக்குனீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். என்கிட்ட கொத்தமல்லி தழை இல்லை, அதனால் நான் புதினா சேர்த்துருக்கேன். வாங்க எப்படி இருக்குன்னு நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட்டு பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்து வச்சுங்க. டாடா பாய் மக்களே. நம்ம ஸ்டைலில் சில்லி பரோட்டா ரெடி. சப்பாத்தியில் பண்ணது மெத்தடெலாம் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சூடான சில்லி பரோட்டா ரெடி. ஜூம் பண்ணி காமிச்சுக்கிறேன். எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சில்லி பரோட்டா ஆ சூப்பராக்கா.
சூப்பரா இருக்கு.
என் மகனுக்கு, சின்ன மகனுக்கு பிடிச்ச இது என்னப்பா டிஷ்ஷு. சாப்பிடு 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 நல்லா.
சாண்ட்விச், பர்கர், அடுத்து வேற என்ன?
பர்கர்,
சப்பா பீஸா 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 பர்கர், இந்த மாதிரி ஐட்டம் வந்து சாப்பிடுவாரு.
பீஸா. இரு, உனக்கு வேணுமா?
அவர் அவர் சோறு மட்டும் சாப்பிட மாட்டாரு.
உனக்கு வேணுமா? சாப்பிடு சாப்பிடு.
தனியாக ஊத்தி. ஆனா அவர் சோறு மட்டும் சாப்பிடுவார்.
தர்ஷினி எப்படிமா இருக்கு? சாப்பிட்டே சாப்பிடலையா?
சாப்பிட்டேன்.
சாப்பிட்டியா? தங்கம் உனக்கு
எனக்கு சூப்பராக இருக்கும்.
சூப்பராக்கா?
ம்.
நன்வி எப்படிமா இருக்கு? எப்படி இருக்கு? சாப்பிட்டியா? சாப்பிடு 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 சாப்பிடு. ஆ சாப்பிடு.
நான் சாப்பிட்டேன்.
இரு பாப்பா சாப்பிடா. நல்லா இருக்காடா? நல்லா இருக்கா?
நல்லா
நல்லா இருக்கா?
ம். ஆ.
ஆ ஐயோ அழகி. ம்.